நண்பர் ரஜினிகாந்த் அவர் பேரை பொய்காந்துன்னு வச்சுக்கிறது நல்லது.
ஓகே, பேசுங்க ப்ளீஸ்.
ஏன் அதான் ரொம்ப
இப்ப இவர் சொன்ன
இருங்க.
தப்பா இது கண்டிக்கிறேன்.
கடைசியா சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு?
இதை இந்த மாதிரி பேசக்கூடாது, இந்த மாதிரி பேசக்கூடாது.
இப்ப கடைசியா அவர் சொன்னார் இல்லையா, அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு?
ஏன் எஃப்ஐஆர்ல ஃபைவ் எஃப்ஐஆர்ல மென்ஷன் ஆயிருக்குதுங்க.
நீங்க இந்த மாதிரிங்க இங்க பாருங்க லோகேஷ்
ஐயா,
நாங்க
சார், இது ரொம்ப தப்பு.
உச்ச நீதி உச்ச நீதிமன்றத்துல உச்ச
ஒரே
இது உங்களை கண்டிக்கிறேன்.
நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல அதுதான் சொல்லியிருக்காங்க.
நீங்க நாவடக்கம் உங்களுக்கு தேவை,
ஒரே
ஒரு இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு டிஜிபி அன்னைக்கு டிஜிபி வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு.
நாவடக்கம் தேவை. என் பேரை வந்து நீங்க ரொம்ப தப்பா பேசுறீங்க சார். இங்க பர்சனல் அட்டாக் பண்ணா மிஸ்டர் யோகேஷ்,
அப்படி இருக்கும்போது நீங்க பேசுறதுலாம் அப்படியே இருக்கு.
ரஜினிகாந்த் சார்
நீங்க பர்சனலா சார் அட்டாக் பண்ணீங்க.
மிஸ்டர் யோகேஷ், யோக்கியமற்ற யோகேஷ், யோக்கியமற்ற
இவ்வளவு நேரம் அதானே பண்ணிட்டு இருந்தீங்க.
ஏங்க
யோகேஷ், அயோக்கிய
நீங்க எதுவும் சொல்றீங்க?
இது வந்து விவாதங்க, கேவலமா நீங்க பிஹேவ் பண்ணாதீங்க யாருமே.
யோகேஷ், அயோக்கிய யோகேஷ், பொறுக்கி யோகேஷ்.
யார் கேவலமா? என்ன திரும்ப அந்த பக்கம் திரும்புங்க.
ஏங்க
இல்ல இல்ல,
ஏன்
ஒரு நிமிஷம்.
அது தப்புன்னு
அப்படிக்கா திரும்பி பாருங்க.
பொய்காந்துன்றீங்க?
சொல்லுங்க, நீங்க தப்புன்னு
ஓகே
ஏன் அப்படி?
ஏன் அப்படிக்கா திரும்பி பாருங்க.
சொல்லுங்க,
சார்,
ஆமா, நீங்க உங்க
தப்புன்னு சொல்லுங்க,
ஆ
நீங்க
தப்புன்னு
பேச
சார் சார்
சொல்லுங்க.
விடுங்க.
சார், அவரு அவர்
நீ எப்படி வந்து என்ன
இல்லைங்க, இந்த
தப்பா பேசுறாருன்னு
பொய்க்கான்னு சொல்லுவ? நீ
விவாதத்துல இருந்து நான் கிளம்புறேங்க.
அண்ணே
பொய்க்கான்னு
இப்ப என்ன
இது வந்து
எப்படி சொல்லுவ? நீ
இல்ல, எனக்கு புரியல.
கேவலமான பிஹேவியர் இது.
எப்படி பொய்க்கான்னு
அண்ணே
நீ பொய் பேசினா பொய் தான் சொல்லிட முடியும்.
சொல்லுவ? அயோக்கியன்னு சொல்லுவேன் நான் உன்னைய.
சார் சார்
அயோக்கியம்
சொல்லுங்க
பிரகாஷ் அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்க.
அயோக்கியன், அயோக்கியன் யோகேஷ் சொல்லுவேன் நான்.
சொல்லுங்க சொல்லுங்க
சார் சார் இங்க பாருங்களேன் சார், ஒரே நிமிஷம்
என்ன பேச்சு
சொல்லுங்க சார்.
சார் sir
வாதம்னா வாதம் பண்ணு, உனக்கு தகுதி இல்லைன்னா எழுந்து ஓடு.
வாங்க பண்ண வர
sir sir sir
உங்களுக்கு இஷ்டம் தாராளமா
வாதம்னா வாதம் பண்ணு.
sir
போலாம். கதவு ஓப்பன் இருக்கு, கதவு
இல்ல
சார் சார்
ஓப்பன் இருக்கு. உங்களுக்கு இஷ்டம் தாராளமா போலாம்.
வாதம்னா வாதம் பண்ணு.
சார்
sir
என்ன பேச்சுது?
ரஜினிகாந்த்
யாரும் உங்களுக்கு தடுக்கலையே.
என்ன பேச்சு?
ரஜினிகாந்த் விடுங்க விடுங்க சார்,
sir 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 ஒரே
What is this?
கொஞ்சம் சார்
ஒரே ஒரு நிமிஷம் சார்.
நாகரிகமா பேசுங்க சார்,
லோகேஷ்
நீங்க நியாயமா பேசணும்.
நாகரிகமா பேசுங்க,
இருங்க ரஜினிகாந்த்
லோகேஷ்
நியாயமா நீங்களும் பேசணும்ல.
நாகரிகமா நீங்க பேசுங்க.
ரஜினிகாந்த் நான் சொல் நான்
தோழர்
நீங்க நியாயமா
சொல்றேங்க
இது தப்பா இல்லையா?
பேசுவீங்களா?
தப்பு
தப்பா
Rajinikanth sir,
sir தப்பு sir,
மன்னிப்பு
Rajinikanth sir,
நீங்க
கேளுங்க,
சொன்னதெல்லாம் பொய்.
பர்சனல் அட்டாக் பண்ணாதீங்க sir.
மன்னிப்பு கேளுங்க Mister,
Sir
Rajinikanth sir,
நீங்க பொய் கேட்டு அப்ப நீங்க
சொன்னதுக்கு மன்னிப்பு கேளுங்க.
sir
நீங்க நீ
சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஒத்துக்கோங்க.
sir sir
நான் ஒத்துக்கணும். நீ நீ எதிர்வாதம் பண்ணியா? நீ எதிர்வாதம் பண்ண உனக்கு தகுதி இருந்துச்சுன்னா,
sir
sir
உனக்கு அறிவு இருந்துச்சுன்னா, உனக்கு லாஜிக் மைண்ட் இருந்துச்சு, எதிர்வாதம் பண்ணு. அது எப்படி நீ
sir personal attack வேணாம் சார்.
பண்றேன்னு கேளுங்க,
சார்
சொல்வ பொய்ன்னு?
sir sir sir
அது எப்படி சொல்வ
பண்றேன்னு கேளுங்க.
Rajinikanth sir, Rajinikanth sir please sir, இங்க பாருங்க
Rajinikanth இருங்க sir, personal attack வேணாம் sir, உங்க கருத்தை சொல்லுங்க சார்.
சார்? மன்னிப்பு கேளுங்க சார், மன்னிப்பு கேட்கணும் அவரு,
சார். ஒரே ஒரு ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம்.
பர்சனல் அட்டாக் வேணாம் சார்,
இங்க இங்க பாருங்க
மன்னிப்பு கேட்கணும்.
எதுக்கு பர்சனல் அட்டாக்?
சார். டிஎஸ்பி மூன்று முறை சொன்னாரு, நான்கு முறை சொன்னாங்க அப்படிங்கிறது இந்த அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக உட்கார்ந்து இந்த மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கு காவல்துறையினுடைய ஏடிஜிபி உட்கார்ந்தும் மாநிலத்தினுடைய பேரிடர் மேலாண்மை துறைக்கு அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய செக்ரட்டரியும் உட்கார்ந்து சொன்ன விஷயம் அதை தான் அவர் சொன்னாரு. டிஜிபி டிஎஸ்பி நாலு தடவை பேசினாருன்ட்டு அது எப்படி பொய்யாவும்?
அதுதான் அதுதான் அந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் பண்றனால
இல்ல, அது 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 வார்த்தைக்கு அவர் மன்னிப்பு
இல்ல
இருங்க, let me complete.
வருத்தம் தெரிவிக்கணும் Sir.
அந்த மாதிரி
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே
அவர் வார்த்தைக்கு ம வருத்தம் தெரிவிக்கணும்.
கமெண்ட்ஸ்லாம் பிரஸ் மீட்ல வந்தனால தான்
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரு பேர் ஒரே ஒரு நிமிஷம் சார்.
இல்லைன்னா நான் பேச விட மாட்டேன். அந்த வார்த்தைக்கு அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கணும்.
அதை தானே சொன்னாரு. நீங்க அதுக்கே நீங்க பேசுங்க சார்.
அதுதான் அதுதான் சுப்ரீம் கோர்ட்ல சுப்ரீம்
எடுத்து எடுத்தவொடனே
ஏங்க நீங்க அதை பேசுங்க.
கோர்ட்ல அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்து
ஒரே ஒரு நிமிஷம் சார்.
ஏங்க அவரை பொய்காந்துன்னு ஏங்க வம்பு வலிக்கிறீங்க?
சுப்ரீம் கோர்ட்டு
இப்ப நீங்க எதுக்கு சார் உள்ள வரீங்க? நான் உங்ககிட்ட வரவே இல்லை சார்.
நீங்க எதுக்கு
நான் இப்ப
ஏன்னா
தேவையில்லாம உள்ள
நீங்க உங்ககிட்ட நான்
பிரகாஷ்
பேசுறீங்க?
வரவே இல்லை சார்.
அண்ணே,
நீங்க என்ன
இப்ப நான் நான் வந்து
பிரகாஷ் அண்ணே நீங்க கொஞ்சம்
தாவேக்கான எதை வேணா பேசிடலாமா?
இப்போ நான் பாயிண்ட சொல்ல வரணுமா இல்ல நீங்க மறுபடியும் அங்கேயே தான் சுத்திட்டு இருக்கீங்க?
என்ன நீங்க இல்ல அதாங்க, நீங்க எப்படிங்க அந்த ஹர்ட் பண்றீங்க?
உங்களுக்கு பாயிண்ட் எல்லாம் கேட்க விருப்பமே கிடையாது அர்த்தம். நான் ஏன்னா நான் உண்மையை
சார்
நீங்க யாருங்க?
பேசுவேன்ற யோசனை உங்களுக்கு.
நீங்க என்ன வேணா பேசுவீங்களா?
சார் சார் பிரகாஷ் அண்ணே,
நீங்க இவ்வளவு நேரம் பேசிட்டாரு அவரு.
நான் பேசலையே.
பிரகாஷ் அண்ணே
ஏங்க நீங்க எதிர்வாதம் பண்ணுங்க,
அவர் பே அப்ப நீங்க சப்போர்ட் வரீங்கல்ல அவரு, நீங்க அவருக்கு தானே
அவரு அவர் பேசுறத
எதிர்வாதம் பண்ணுங்க
சப்போர்ட் வரீங்க. இப்ப அவருக்கு தானே சப்போர்ட் வரீங்க சார்.
பொய்காந்து நீங்க இப்படி ஏன் இண்டிவிஜுவலா போறீங்க?
அவர் பேசுறதுல எவ்வளவு ஃபேக்சுவல் எரர்ஸ் இருக்கு, அதெல்லாம்
சார்.
என்ன
நீங்க எதிர்வாதம்
கேட்க மாட்டீங்க.
ஃபேக்சுவல் அது நீங்க
பண்ணுங்க,
சார் அத சொல்லுங்க
சொல்லுங்க.
உங்க ஃபேக்ட் சொல்லுங்க,
சார். சார் சார் அத நீங்க
ரஜினிகாந்த்
நீங்க உங்க ஃபேக்ட் சொல்லுங்க.
லோகேஷ்
நான் பொறுக்கி
ரஜினிகாந்த் இருங்க, நான் சார்
அண்ணே ஒரு
யோகேஷ் சொல்லவா?
ரஜினிகாந்த் இருங்க இருங்க
ரஜினிகாந்த் சார் கொஞ்சம்,
சொல்லவா?
இவ்வளவு வார்த்தை நீங்க பேசுறீங்கல்ல.
ஐயோ ரஜினிகாந்த் சார்
சொல்லவா கேட்கிறேன்.
நான் சொன்ன ஒரு வார்த்தை ஒரே ஒரு
நீங்க தப்பு
ரஜினிகாந்த்
தடவை சொன்னேன்.
இல்லையா?
நான் திருப்பி கூட
சார்
மன்னிப்பு கேளுங்க, இருக்கு மன்னிப்பு
சொல்லல.
ரஜினிகாந்த்
கேளுங்க.
அதை நான் திருப்பி கூட சொல்லல.
இருங்க இருங்க சார்
நீங்க எவ்வளவு வார்த்தை என்னை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு எல்லாரும் பார்த்து தான் இருக்காங்க.
பர்சனல் அட்டாக் வேணாம் சார். சார் எதுக்கு சார் அவர் பேரை சொல்லி நீங்க சொல்றீங்க?
ரஜினிகாந்த் சார், சார் இங்க பாருங்க சார்.
பர்சனல் அட்டாக் வேண்டாம், நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க சார்.
சார் நீங்க நீங்க அவர் சொன்னதை நீங்க வாதம் பண்ணி பேசுங்க.
கருத்து சொல்லுங்க சார். ஏன் அவரை
நீங்க
நீங்க எதிர்த்து பேசுங்க, உங்களுக்கு ரைட் இருக்கு, உங்களுக்கு டைம்
பர்சனலா சொல்றீங்க
நான் நீங்க எவ்வளவு வார்த்தை அதுக்கப்புறம் விட்டீங்கன்னு
இருக்கு.
சார்?
எல்லாரும் பார்த்து
நீ தப்பு இல்லையா?
கடைசியில பேசுங்க
தான் இருக்காங்க.
நீங்க விட்டா தப்பு இல்லையா?
சார்.
வருத்தம் தெரிவிக்க
பா,
நீங்க எவ்வளவு வார்த்தை விட்டீங்க?
தப்பு இல்லையா?
தாவேக்கானா எல்லாத்தையும் எங்கேயும் பண்ணிட்டு போக முடியாதுப்பா.
நீங்க வார்த்தை விட்டீங்கல்ல? நீங்களும் வார்த்தை தான் சார், நீங்களும் வார்த்தையை விட்டீங்களா சார்?
ஆதவ் அர்ஜுனா மாதிரி, ஆதவ்
பிரகாஷ்
அப்புறம் என்ன?
யாருங்க
இப்ப நான்
அர்ஜுனா மாதிரி நீ
காரணம்?
வார்த்தைகளை விடுங்க
பேசிட்டு போக முடியாது.
என்ன வார்த்தை விட்டாங்க?
சார், நீங்க என்ன அப்படியே சுத்திட்டே இருக்கீங்க.
யாரு காரணம்?
ஆதவ் அர்ஜுனா மாதிரி
சார்,
என்ன சுத்துறாங்க?
வார்த்தைகளை விடுங்க,
என்ன சுத்துறாங்க?
போயிட்டு போக முடியாது.
வார்த்தைகளை விடுங்க சார், வார்த்தைகளை விடுங்க.
உங்களுக்கு வந்து
வாங்க,
சார்
பாருங்க,
வார்த்தைகளை
ரஜினிகாந்த் சார்
ரஜினிகாந்த்,
வாங்க. நீங்க
உங்களுக்கு
ரஜினிகாந்த்,
மறுபடியும் வேற எங்கேயா கொண்டு போகாதீங்க.
கொஞ்சம் அமைதியா இருக்க
ரஜினிகாந்த்,
உங்களுக்கு வந்து
சொல்லுங்க, கொஞ்சம் அமைதியா.
உங்களுக்கு இருக்குதா?
ரஜினிகாந்த் சார்,
ரஜினிகாந்த், ரஜினிகாந்த்.
உங்களுக்கு இருக்குதா?
எல்லாம் இருக்கு,
உங்களுக்கு உங்களுக்கு
ரஜினிகாந்த் சார்,
உங்க எல்லாமே இருக்கு.
இருக்குதா?
ரஜினிகாந்த்
இருக்குது உங்களுக்கு.
எல்லா
சார்.